வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. மகிழ்ச்சி தருகிற சட்டம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன்! நாள் முழுவதும் அது என் தியானம். நீர் உம்முடைய கற்பனைகளைக் கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர். அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டு. கலிஃபோர்னியாவில் உள்ள பிலைத்தில் இரண்டு பசுக்களுக்கும் குறைவாக வைத்திருக்கிறவர் மேய்ப்பரின் காலணி அணிவது சட்டத்திற்கு புறம்பானது. பாஸ்டனில் இரவு வருவதற்கு முன் எல்லோரும் குளிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் உள்ளது. மினியாபோலிஸ் லேக் ஸ்ட்ரீட்டில் சிவப்பு கார் ஓட்ட அனுமதி இல்லை என்று ஒரு சட்டம் உள்ளது. மனிதன் உருவாக்கிய அனைத்து சட்டங்களையும் தேவனுடைய சட்டத்தோடு ஒப்பிடுங்கள். தேவன் மேலும் மனிதர் மேலும் அன்பு கூற வேண்டும் என்பதின் அடிப்படையில் தேவ சட்டங்கள் உள்ளன. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஒன்று யோவான் நான்கு பத்தொன்பது. நம் செயல்களின் அன்பின் அடிப்படையில் இருக்கும்போது நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது சிரமமாக இருக்காது. ஒன்று யோவான் ஐந்து மூன்று. கொலை செய்யாமல், விபச்சாரம் செய்யாமல், நம் பெற்றோரை கனம் பண்ணுவர்களாக வாழும்போது நமக்கு ஆசீர்வாதம் வாக்களிக்கப்படுகிறது. அவற்றில் ஒன்று கூட யாருக்கும் தீங்கு விளைவிப்பதற்கு கொடுக்கப்பட்டவை அல்ல. ஒவ்வொரு சட்டமும் நமது நலனுக்காக ஏற்படுத்தப்பட்டவை. நாம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழவும் வரும் உலகிற்காக ஆயத்தப்படவும் கொடுக்கப்பட்டவை. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர். லேவியராகமம் பத்தொன்பது பதினெட்டு. உலகத்தை மிகச்சிறந்த இடமாக மாற்றக்கூடிய ஒரு நியதி இதில் தெரிகிறது. ஒவ்வொருவரும் தங்களைப் போல பிறரை நேசித்தார்களானால் போர் இருக்காது, குற்றங்கள் ஒழியும், எங்கும் மனிதாபிமானம் காணப்படும். ரோமின் விசுவாசிகளுக்கு நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான். கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது என்று சொன்னார் பவுல். ரோமர் ஏழு பனிரெண்டு. அவை நாம் களிக்கூற வேண்டிய பிரமாணங்கள். செயலில் காட்டுங்கள். தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து வடிவமைத்துள்ள வழிகளை பற்றி சிந்தியுங்கள். குறிப்பாக நீங்களோ உங்களுக்கு பிரியமானவர்களோ பாதிக்கப்படாமல் அவை எவ்வாறு காத்தார் என்பதை சிந்தியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது, நூற்றி இருபத்தி ஏழு மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று, ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஒன்பது, ஒன்று யோவான் ஐந்து மூன்று. ஆமேன்.